ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு sambar sadham எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா கொல கொலன்னு நம்ம கோயிலெல்லாம் கொடுப்பாங்கள்ல sambar sadham, அது மாதிரியே எப்படி நல்லா குலைவாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளரில் ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுலேயே கால் டம்ளர் நல்லா குளிச்சு பார்த்திங்கன்னா பருப்பு எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு எடுத்து நல்லா ஒரு 2 தடவை கழுவிட்டு ஒரு டம்ளர் அரிசி பருப்புக்கு 3லேருந்து 3.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இந்த 3-3.5 டம்ளர்லேயே நல்லா நமக்கு குலைவாக வெந்துடும். கொஞ்சமாக அதிலே விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு என்னென்ன பிரியமான காயோ எல்லா காயுமே இந்த சாதத்தோடு நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டும் ஒரு 4-5 பல் அதோடய சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு முருங்கைக்காய், கொஞ்சமாக முள்ளங்கி, கேரட், பீன்ஸு, மாங்காய், வெங்காய தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதோடய பெலாக்கொட்டை இருந்தது, ஸோ அதையுமே நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சதா காலிஃப்ளவர், பட்டாணி, பச்சை பட்டாணி எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சோயா பட்டர் வேணாலும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பிரியமான காய்கறி எல்லாமே சேர்த்துக்கோங்க. நம்ம சாம்பாராக வச்சு குழந்தைகளுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ நம்ம இந்த வெயில் டைமில் பார்த்திங்கன்னா சாப்பிடவே முடியறதில்ல. ஸோ குழம்ப வச்சு மறுநாள் நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு இதே மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னா அன்னன்னைக்கு நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். இது நல்லா ஈஸியாகவும் இருக்கும் செய்யறதுக்கு. உங்களுக்கு இந்த வெயில் நேரத்தில் டக்குன்னு போனோன்னா செஞ்சிடலாம் நம்ம இருக்கிற காய்கறியை கட் பண்ணிவிட்டு. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. அவ்வளோ சீக்கிரமாக இந்த sambar sadham சூப்பராக செஞ்சிடலாம். இதிலேயே நம்ம புதினா, மல்லி எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி புதினா சேர்க்கலங்க, மல்லி மட்டும் இருந்தது, அதுவும் சேர்த்துட்டு இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த பிறகு விசில் விட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் விடுங்கங்க. நல்லா சாதம் பார்த்திங்கன்னா குலைவாக வந்துடும். இப்போ நமக்கு 5 விசில் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் ரிலீஸ் ஆனோடனே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம அதுக்கு சைடிஷ்ஷு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு சாதத்துக்கு தாளிச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். அதிலே கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம் இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரியிற மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அது நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோடய பார்த்திங்கன்னா நம்ம அதில் நம்ம காரத்துக்கு எதுவுமே போடலை. ஸோ மிளகாத்தூள் தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. புளி சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருந்தேன், அதையுமே வந்து இதோடய நல்லா கரைச்சிட்டு இந்த புளியோட பச்சை வாசம் மிளகாத்தூளோட பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக எப்படி வெந்திருக்குன்னு. நல்லா நமக்கு இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டோம் அப்படின்னா குலைவாயிரும் சாதம். இந்த மாதிரி மசிச்சு விட்டுடலாம். விட்டுட்டு இப்போ நம்ம புளி, இந்த மிளகாத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இந்த சாதத்தை நல்லா மசிச்சு விட்டுட்டு அதோடய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அருமையாக சூப்பரான sambar sadham நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. சாதம் எவ்வளோக்கு எவ்வளோ குலைவாக இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் பிரியப்பட்டால் இப்போது நெய் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் பாருங்கள், நல்லா கிண்டி விட்டோன்னே நமக்கு குலைவாக கிடைக்கிது. இந்த கோயிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா சாம்பார் சாதம், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம தனியாக சாம்பார் வச்சு ஒயிட் ரைஸோட சாப்பிட்றத விட இந்த மாதிரி sambar sadham செஞ்சு சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம இந்த சாம்பார் சாதத்தை சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக எல்லா காயும் நல்லா குழைவாக வந்திருக்கு. சாதமே நமக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு ஆப்டான சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் நமக்கு தயிர் பச்சடி வேணால் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வெறும் தயிர் தான் வந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். ஒரு மாங்காய் ஊறுகாய் ஏதாவது இருந்தால் இன்னமுமே வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.